ஏதோ ஒரு கால் மடக்க முடியல, ஒரு கால் இப்படி மடக்கி இப்படி போடுங்களேன். ஒரு காலை தூக்கி மடக்கி இந்த பக்கம் போகணும். எந்த கால் மடக்க முடியுதோ, ஏதோ ஒரு காலம்மா, எது வருதோ போடுங்க. கொஞ்சம் இங்கே தள்ளி போட்டால் கூட சரி, இப்படி போட்டுக்கிறேன். சூப்பர்மா, போதும். ஆ, உங்களுக்கு அப்படியே மேலேயே வர மாட்டேங்குதாண்ணா? ட்ரை பண்ண. இந்த அந்த இல்லை இல்லை ஒரு கால் மட்டும். இந்த கீழே இருக்கிற காலை மேலே தூக்கி போட முடியுதான்னு பாருங்க. ஆ, அது அதே தான். இப்போ இந்த இந்த இடம் வந்துருச்சு, உள்ளங்கால் வந்துருச்சு இல்லைம்மா? இந்த இடம் இருக்குல்ல, உள்ள குழியா இருக்குல்ல, இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த உள்ளங்கால் குழி இப்படி இப்படி தேய்ச்சி விடுங்க. ஆ, இப்படி உரசி விடுங்க. ரைட், சூப்பர், அருமை, சூப்பர், அருமை. அடுத்தது என்ன பண்றீங்க, இந்த கை வச்சு இப்படி தட்டுங்க. அப்புறம் இந்த ரெண்டு விரல் வச்சு, ரெண்டு கட்டை விரல் வச்சுட்டு இங்கிருந்து அப்படியே மேல் நோக்கி தள்ளி விடுங்க அந்த குழி பகுதியை நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு. இது என்ன பண்றீங்க, இப்ப நான் வந்து எண்ணெய் கொடுக்க முடியாதனால எண்ணெய் கொடுக்கலாமா? உங்களுக்கு வலி முட்டியில அல்ல இடுப்புல நான் என்ன பண்றேன், கால் அப்படி மசாஜ் பண்ண சொல்றேன். ஒரு தேங்காய் எண்ணெய் போட்டு நைட்டு படுக்கிறப்ப இப்படி நல்லா தேய்ச்சி விட்டு இந்த விரல் மேலே நுனியில் அந்த பாருங்க, இந்த விரல் இருக்குல்ல, இந்த விரலை நல்லா அமுத்தி விடுங்க. கட்டை விரலை, அடுத்த விரலை நல்லா வச்சு எல்லா விஷயம் நசுக்கி விடலாம். கால் பூரா எங்க முடியுதோ அங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு. ஆமா, அப்படி இப்படி நசுக்கி விட்டு அப்புறம் என்ன பண்றோம், நம்ம இப்படி காலை மறுபடியும் இப்படி கீழே நீட்டிங்க, நீட்டிங்க, இப்படி காலை நீட்டிட்டு எதுக்கு வந்து இப்படி அமுத்தி விட்டீங்களோ அந்த கால் முட்டி இப்படி தூக்கி தூக்கி கீழே தட்டணும். சூப்பர். அப்ப இன்னொரு கால் இருக்குல்ல, அந்த கால் அப்படியே மடக்கி மேலே கொண்டு வாங்க. அடுத்த கால் ஆ அப்படி. அப்ப என்ன பண்றோம், அதே தான் கரெக்ட் தேவி, இப்படி பண்றோம். இப்போ இந்த எண்ணெய் போடாதனால இங்க சூடு பறக்குது, இங்க சுடுது இல்லை, அந்த எண்ணெய் போட்டு அப்படி வராது. எண்ணெயோ ஏதோ ஒரு க்ரீமாக போட்டுக்கலாம். நல்லா இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்த பூரா இப்படி தட்டுறோம். அப்புறம் ரெண்டு விரலை வச்சு கட்டை விரலை வச்சு கீழே இருந்து அப்படி மேல் நோக்கி இப்படி தள்ளி வரோம் இந்த நடுப்பகுதியை. அது கரெக்டாக சொல்லணும்னாமா, இந்த கட்டை விரலை பிடிச்சி நசுக்குனீங்கன்னா ஒரு நரம்பு மேலே தூக்கிட்டு வரும். இந்த கட்டை விரலை இப்படி பின்னாடி பக்கம் இழுத்து பாருங்க, ஒரு நரம்பு மேலே தூக்கி வரும். அதை வந்து இப்படி போட்டு இப்படி அமுத்தி விடுறோம். அதை அமுத்திட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விடுறோம். எண்ணெய் போட்டு பண்ணுறது விசேஷம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் இப்படி இப்படி கிள்ளி விடுறோம். இந்த கட்டை விரல் எல்லாத்தையும் இப்படி இப்படி மொத்தத்தில் இந்த இடம் பூரா ஒரு மசாஜ் கொடுக்குறோம், அவ்வளோதான். இந்த மசாஜ் கொடுக்குறப்ப என்னன்னா, இங்கே இங்கே அமுத்துறா தலை வரலும் இருக்க நரம்புக்கு வேலை செய்யும். மறுபடியும் இந்த காலை நேரம் நீட்டுறோம், அந்த அந்த காலை இப்படி தட்டுறோம்.
சூப்பர். உங்களை எத்தனை பேருக்கு வந்து இன்னும் கால் குடைச்சல் இருக்குது, இடுப்பு வலி இருக்குது? இடுப்பு வலி நிறைய பேருக்கு இருக்கா? இப்ப பாருங்க, இந்த ரெண்டு காலை சேர்த்து வச்சுங்க. ரெண்டு காலை சேர்த்து வச்சுக்கிட்டு அப்படி முன்னாடி பின்னாடி, முன்னாடி பின்னாடி, அப்படி க- கையை பின்னாடி விட்டு பண்ணுங்கம்மா. நல்லா முன்னாடி பின்னாடி. ஆ, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், காலையில் அல்லது சாயந்தரம் நீங்களும் பண்ணலாம். உங்களுக்கெல்லாம் லேசாக கால் வளைஞ்ச மாதிரி இருக்குது, சரியா போயிடும் அது. இந்த மாதிரி என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது முப்பது தடவை பண்ணணும். நீங்கள் முன்னாடி போகிறப்ப நல்லா டைட்டாக அப்படி பண்ணணும், பின்னாடி இருக்கணும் நல்லா இருக்கணும் பின்னாடி. இந்த மாதிரி எத்தனை தடவை பண்ணணும்? முப்பது தடவை. காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பண்ணுங்க. அடுத்த வாரம் இங்கே வர்றப்ப உங்களுக்கு இந்த கால் குடைச்சல், இடுப்பில் இருக்க வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் உட்காரது கஷ்டப்படுறீங்கல்ல, நிறைய பேர் கஷ்டமாக தான் இருக்குது, கால் நீட்டிட்டீங்களா? அடுத்த வாரம் வரல இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? இது இப்போ கற்றுங்க. ஆ, நன்றி. ஒரு சும்மா ஒரு பாஸ் பண்ணி.